வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் அதிர்ச்சி அளிக்கும் விதமாக தங்கத்தோட விலை புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு இன்னைக்கு எண்பத்தி ஆறாயிரத்தையோ எண்பத்தி ஏழாயிரத்தையோ தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி அறுபது ரூபாய் பத்து பைசாவாக காணப்படுது. இதே வேளையில ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபதாயிரத்து நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்திற்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை அது மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அவுன்ஸுக்கு இந்திய ரூபாய் மதிப்பில் ஏழாயிரத்து நானூறு ரூபாய்க்கு மேலே உயர்ந்திருக்கு. இதோட தாக்கம் இன்னைக்கு மேற்கொண்டு தெரிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து பெரிய வரலாற்று உச்சத்தை தொடர்வதற்கான வாய்ப்புகளே மேலும் அதிகமாக இருக்கு. இப்போ வரைக்குமே வந்து புதிய வரலாற்று உச்சத்தில் தான் காணப்படுது. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பதினோராயிரத்து அறுநூத்தி எழுபத்தி மூணு ரூபாய் அப்படிங்கிற உச்சகட்ட விலையில காணப்படுறதில்ல. சவரன் தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனோட விலையை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஆறாயிரத்து அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தா கூட எட்டு கிராமோட விலை அதிகபட்சமாக இந்த வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு தொண்ணூத்தைந்தாயிரம் தொண்ணூத்தாயிரம் ஆறாயிரமாவும், சரிவுன்னு பார்க்குறப்ப தொண்ணூற்றி ரெண்டாயிரம் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யுக்ரைன் மேலே தாக்குதலை தீவிரப்படுத்திருக்காங்க. இதுவும் இன்னொரு காரணமாக பார்க்கப்படுது. முதலீட்டாளர்கள் தங்கம் வெள்ளி பக்கம் திரும்புறதுக்கான வாய்ப்புகளாக இது பார்க்கப்படுற வேலையில் இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்து எழுநூத்தி ஒரு ரூபாய் அப்படிங்கிற உச்சகட்ட விலையில இருக்க விலையில அடுத்து எட்டு கிராமோட விலை இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராம் எண்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. அரை பவுனோட விலையை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டாயிரத்து எட்நூத்தி நான்கு ரூபாயாக காணப்படுற விலை. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சதா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க, முடிஞ்சா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா எட்டு கிராமோட விலை இன்னைக்கே நம்மளுக்கு எண்பத்தி ஆறாயிரத்தையோ இல்லை எண்பத்தி ஏழாயிரத்தையோ தொட வாய்ப்புகள் இருக்க விலை. மேற்கொண்டு எண்பத்தி எட்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எண்பத்தி நான்காயிரம் எண்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்கு.